மின்கட்டணம் வந்து மாதா மாதம் ஏறிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிதி நெருக்கடி வந்திருக்குது. இது சாதாரண மக்களுக்கான வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கரண்ட்டு வந்து அடிக்கடி நிற்பதனால எங்களுக்கு வீட்டுக்கு குடி தண்ணீர் பற்றாக்குறை வருது. அப்படிலாம் இருக்கும்போது கரண்ட்டு பில்லை ஏற்றுவதனால எங்களுக்கு மிக மிக கஷ்டத்தை தருகிறது.
மக்கள் வயிற்றுல அடித்து அவங்க அமைச்சர்கள் வாழ்க்கை அவங்க தரத்தை உயர்த்திக்கிறாங்க. மக்களுக்கு வந்து எப்போவுமே அப்பாவித்தனமாக இருந்துட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக போகுது.
இந்த மின் கட்டண உயர்வு என்பது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
திமுக ஆட்சியில் என்னதான் ஒரு நிலைப்பாடுங்கிறதே தெரியல. இருக்க இருக்க மக்களுக்கான ஒரு அதிரடி மாற்றம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. க நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி தான் கொண்டு வராங்க.
திறமை இல்லாத முதல்வர் தான்.
சரியான திட்டமிடுதல் இல்லை, சரியான ஆட்சிகள் இல்லை.
தனிப்பட்ட முறையில் வியாபாரிகள்லாம் சேர்ந்து கூட பெரிய போராட்டத்தை தான் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
திமுக கட்சிக்காரங்க ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, தெரு பூரா வெறும் லைட்டாக போட்டு எரிய விட்டுறாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து மக்கள் தான் வரி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது.
மூன்றாண்டு கால ஆட்சியே தெரியுங்களே உங்களுக்கு. இதில் வந்து திறமை இல்லாத முதல்வர் தானே அவங்க.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, கடைசியில் நம்ம எதை உயர்த்தினாலும் எப்படி ஏமாத்தினாலும் எதை திருடினாலும் கடைசியில் இரநூறுபாய் கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு தெம்பில் செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களும் ஏமாந்து போயிட்டு இருக்காங்க, அப்பாவித்தனமாக இருந்துட்டு இருக்காங்க.
எங்களுக்கு இலவசங்கள்லாம் தேவை கிடையாது. இலவசத்தை கொடுத்து நீங்கள் இது மாதிரி ஆட்சி சுமையை ஆட்சி நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. சாராய கடையை திறந்து வச்சு நீங்கள் ஆட்சி நடத்த வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. நீங்கள் இலவசங்களை தடுத்துட்டு எங்களை சரியான முறையில் வாழ விட்டால் போதும்.
விவசாயிகளுக்கு வந்து தண்ணீர் வந்து கிடைக்க மாட்டேங்குது. கரண்ட்டு வந்து கரெக்டாக கிடைக்காததுனால விவசாயம் பண்ண சூழ்நிலை முடியல.
மக்கள் வந்து இந்த மாதிரி அராஜக திமுக அரசை தூக்கி போடணும்.
அடிப்படையாக மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துலேருந்து வந்தவங்க ஒரு முதல்வராக இருந்தாங்கன்னா ஒரு அடிமட்ட மக்களுடைய துன்பமும் இன்பமும் வந்து தெரியும்.
தமிழகத்தில் மீண்டும் மின் கட்டண உயர்வு ஆயிருக்கு. இதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்லியிருக்காரு, திறமை இல்லாத முதல்வர் இருப்பதனாலவே இந்த காரணம்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. அதனால நமக்கு வந்து மக்களுக்கு வந்து நிறைய இழப்பீடுகள் நிறையா உருவாகுது. ஏ ம மீண்டும் மீண்டும் வந்து விலைவாசி ஏற்றம், மின் கட்டண உயர்வுங்கிறது இப்போ ரொம்ப அத்தியாவசிய இதாக மாற்றிட்டாங்க திமுக அரசில்.
மின்கட்டணம் வந்து மாதா மாதம் ஏறிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிதி நெருக்கடி வந்திருக்குது. இது சாதாரண மக்களுக்கான வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தமிழக அரசு வந்து இதை மறுபரிசீலனை செய்து மின்கட்டண உயர்வை வந்து தடுத்து நிறுத்தணும். இது வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குது. இதனால் மிகப்பெரிய போராட்டம் அனைத்து கட்சியும் சேர்ந்து இல்லை தனிப்பட்ட முறையில் வியாபாரிகள்லாம் சேர்ந்து கூட பெரிய போராட்டத்தை தான் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அந்த மின் கட்டணத்தை வந்து உயர்த்தக்கூடாதுங்கிறது எங்கள் கருத்து.
இது அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருக்காரு, திறமையில்லை முதல்வர் இருப்பதே காரணம்.
இது மூன்றாண்டு கால ஆட்சியே தெரியுங்களே உங்களுக்கு. இதில் வந்து திறமை இல்லாத முதல்வர் தானே அவங்க. லஞ்சம், லாவண்யம், ஊழல், மணல் கொள்ளை, அதை அடுத்து அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ ஊழல், திரும்ப வந்து இப்போ கொலை, கொள்ளை, பஸ் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, எங்களெல்லாம் சாதாரண மக்கள் அனைத்து அனைத்தும் உயர்ந்து இருக்குது. மதுக்கடையை மூடுதுனாவே அதுக்கு பெரிய ஒரு இதாகிடும். எங்களுக்கு இலவசங்கள்லாம் தேவை கிடையாது. இலவசத்தை கொடுத்து நீங்கள் இது மாதிரி ஆட்சி சுமையை ஆட்சி நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. சாராய கடையை திறந்து வச்சு நீங்கள் ஆட்சி நடத்த வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. நீங்கள் இலவசங்களை தடுத்துட்டு எங்களை சரியான முறையில் வாழ விட்டால் போதும்.
நாங்கள் ஏழை விவசாய கூலி தொழிலாளிங்க. கரண்ட்டு வந்து அடிக்கடி நிற்பதனால எங்களுக்கு வீட்டுக்கு குடி தண்ணீர் பற்றாக்குறை வருது. அப்படிலாம் இருக்கும்போது கரண்ட்டு பில்லை ஏற்றுவதனால எங்களுக்கு மிக மிக கஷ்டத்தை தருகிறது. அதை ஆவணம் செய்து தாங்க அரசு இதற்கான முடிவுகளை நல்லா குறைத்து போடவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கரண்டை நிறுத்தாமல் அடிக்கடி நிறு நிற்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப தொந்தரவு இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து தண்ணீர் வந்து கிடைக்க மாட்டேங்குது. கரண்டு வந்து கரெக்டாக கிடைக்காததுனால விவசாயம் பண்ணவும் சூழ்நிலை முடியல. எல்லா வே எல்லா பொருள்களுமே எல்லாமே வெ விலை உயர்ந்து போயிட்டுருக்கு. அதனால் ரொம்ப ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுது. அரசாங்கம் மக்களுக்கு என்ன செய்ய வேணுமோ அதை ஏற்று செய்ய வேண்டும்.
திமுக ஆட்சி மின் கட்டண உயர்வை உயர்த்தி இருக்கு. இந்த மின் கட்டண உயர்வு என்பது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் திமுக அரசு மாண்பு மு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இந்த மின் கட்டணத்தை வந்து திரும்ப வாபஸ் வாங்கணும். அதுதான் வந்து அடித்தட்டு மக்களுக்கு ஒரு ஒரு செய்கிற ஒரு ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கும்னு கருதுகிறேன். அதனால் தமிழக முதல்வர் அவர்கள் திமுக திமுகங்கிற இந்த கட்சி வந்து வா திரும்ப வாபஸ் வாங்கணும் இந்த மின் கட்டண உயர்வை அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
இது வந்து மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு பல நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் நான் கருதுகிறேன். இது அண்ணாமலை தெரிவித்திருக்கிறது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயந்தான் இது. இதை நான் வரவேற்கிறேன். அண்ணாமலை அறிவிச்சிருக்கிறது வரவேற்கிறேன். மேலும் இந்த திமுக ஆட்சியில் என்ன தான் ஒரு நிலைப்பாடுங்கிறதே தெரியல. இருக்க இருக்க மக்களுக்கான ஒரு அதிரடி மாற்றம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. க நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி தான் கொண்டு வராங்க. ஒரு மக்களை மேலே மேலே உயர்த்துறதுக்கான ஒரு திட்டமும் எதுவுமே கிடையாது. சரியான திட்டமிடுதல் இல்லை, சரியான ஆட்சிகள் இல்லை. மக்களை மேலும் மேலும் துன்புறுத்த வைக்கக்கூடிய ஒரு வகையில் தான் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆட்சி கலைக்கப்படணும். இந்த ஆட்சியை கலைத்தால் மீண்டும் வே வேறு ஆட்சி வந்தால் கூட ஒரு மாற்று நிலை ஏற்படும். இது சரியான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கவில்லை திமுக ஆட்சி. அதோடு மட்டும் இல்லை, திமுக கட்சிக்காரங்க ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, தெரு பூரா வெறும் லைட்டாக போட்டு எரிய விட்டுறாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து மக்கள் தான் வரி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத ரோட்டில் ஆனால் வெ வெற்றிடங்கள்லாம் லைட்டு எரியுது. தேவையில்லாத பஸ் ஸ்டாண்ட்லலாம் தேவையில்லாத ஒரு லைட்டெலாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து திமுக ஆட்சி அடியெடுத்து வச்சதுலேருந்து இந்த மின் கட்டண உயர்வு மட்டும் இல்லைங்க, எல்லா கட்டணங்களும் உயர்த்திட்டாங்க. நில வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பத்திர வரி உயர்வு, அது இல்லாமல் தண்ணீர் த இது மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீருக்கு கூட வரி விதிச்சிட்டாங்க. ஒரு அடிப்படை உரிமைகளுக்கு கூட வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை கேட்டால் இந்த திராவிட கட்சிகள் வந்து ஒரு சரியான நிலைப்பாடு இல்லை, சரியான நிலைப்பாடு இல்லை. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி வந்து மாற்றப்படணும், கலைக்கப்படணும்.
அனைத்துமே பால் விலை, இப்போ கர மின்சார கட்டண உயர்வு, இது போன்ற அனைத்து விதமான மக்கள் வயிற்றுல அடித்து அவங்க அமைச்சர்கள் வாழ்க்கை அவங்க தரத்தை உயர்த்திக்கிறாங்க. மக்களுக்கு வந்து எப்போவுமே அப்பாவித்தனமாக இருந்துட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக போகுது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கடைசியில் நம்ம எதை உயர்த்தினாலும் எப்படி ஏமாற்றினாலும் எதை திருடினாலும் கடைசியில் இரநூறுபாய் கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு தெம்பில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மக்களும் ஏமாந்து போயிட்டு இருக்கிறாங்க, அப்பாவித்தனமாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால் அனைத்து விலை உயர்வையும் ஏற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. மக்கள் முதல்ல வந்து விழிப்புணர்வு அடையணும். திமுக அரசை தூக்கி எறியறதுக்கு துணியணும், விழிப்புணர்வாக இருக்கணும். அப்படி செஞ்சாக்கா அரசு மக்கள் நலனை விரும்பும்.
இதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு? திறமை இல்லாத முதல்வரே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
உண்மைதான். அவர் எப்போதுமே மக்கள் நலனை ச முன்னிறுத்தி அனைத்து விதமான செயல்பாடும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது பிடிக்காம தானே இப்போ கூட முன்னாடி மதுபான இதை விஷயத்தை எதிர்த்து பா பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தால் அனைத்து பஞ்சாயத்துலேயும் போராட்டம் நடத்தினாங்க. இப்போ எல்லாத்து மேலேயும் இப்போ கேஸ் போட்டு அதில் சம்மன் அனுப்பியிருக்காங்க.
ம்.
அப்போ வந்து அரசு செய்கிற அநியாயத்தை எதிர்த்து கேட்டால் கேஸ் போட்டு உள்ளதள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு அராஜக மனப்போ மனப்போக்கத்தோட மனப்பான்மையோட அரசு செயல்படுது.
இதுக்கு மாற்றம் வரணும்னா என்ன பண்ண வரும்?
அதுதான் மக்கள் வந்து இந்த மாதிரி அராஜக திமுக அரசை தூக்கி போடணும்.
ம்.
அதுதான்.
இப்போ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா திறமை இல்லாத ஒரு முதல்வர் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
திறமையில்லாத முதல்வர் தான் அண்ணாமலை அவர்கள் கூறுவது உண்மையான விஷயம். ஏன்னா வந்து ஒரு அடிப்படையாக மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துலேருந்து வந்தவங்க ஒரு முதல்வராக இருந்தாங்கன்னா ஒரு அடிமட்ட மக்களுடைய துன்பம் இன்பம் வந்து தெரியும். இவங்க வந்து ஏற்கனவே இருந்த முதல்வருடைய வாரிசால் இவங்க வந்து உருவாக்கப்பட்டவங்க. அதனால் வந்து மக்களுடைய துன்பம் என்பது இவர்களுக்கு வந்து அதனுடைய பழக்கம் இல்லாதனால இவங்களுக்கு தெரியாது. இவங்க உள்ள அதிகாரிகளுடைய அதிகாரிகளுடைய லாபத்திற்காகவும் தன்னுடைய குடும்பங்களுக்காக குடும்ப நன்மைக்காகவும் விலைவாசி உயர்வை வந்து இவங்க வந்து மின் கட்டண உயர்வை ஏற்படுத்துகிறாங்க. ஏற்கனவே வந்து இருந்த அதிமுக ஆட்சியில் வந்து இவங்க வந்து மின் கட்டண உயர்வு அதிமுக ஆட்சி ஏற்படுத்தக்குள்ள அதற்கு எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு போர்டு கொண்ட ஒரு போர்டில் ஸ்லிப்பில் வச்சு மின்சார கட்டண உயர்வா அல்லது ஷாக் அடிக்கிற உயர்வா என்று போர்டெல்லாம் வச்சு இவங்க எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. அதையே திரும்ப இவங்களும் செய்யக்குள்ள இவங்க அதிமுகவும் ஒன்று தான், திமுகவும் ஒன்று தான். இந்த தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு உருவாகணும், மக்கள் நன்மை பெறணும்னா இங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சி அமைக்கணும். ஆட்சி அமைச்சால் இங்கே வந்து மக்கள் அதிகமான நன்மையை பெறுவாங்க. இந்த இரு திராவிட கட்சிகளும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாக்களித்து வாக்களித்து ஏமாந்து தான் போகிறாங்க. அதனால் வருங்காலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சி அமைத்தால் மட்டும்தான் இந்த மின் கட்டண உயர்வு, பால் உயர்வு, பஸ் கட்டண உயர்வு போன்ற அனைத்து வகையான அரசு சம்பந்தமான விஷயங்களுக்கு இவங்க வந்து உயர்வை கொடுத்துட்றாங்க. அந்த உயர்வு வந்து மக்களை மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அடைய செய்யுது. அதனால் வருங்காலங்களிலாவது இந்த மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்தால் மட்டுமே இங்கு வந்து மக்களுக்கான நன்மைகளையும் விலைவாசி உயர்வுகளை கட்டுப்படுத்த முடியும் என்பது எனது கோ என்னுடைய கோரிக்கை, கருத்து.